திரையில மட்டும் இல்ல, நிஜத்திலையும் ரஜினி ஒரு சூப்பர் ஸ்டார் தான். நடிகர் லிவிங்ஸ்டன் தன்னோட பூஜை அறையில ஏன் ரஜினியோட போட்டோவை வச்சு கும்பிடுறாருன்னு தெரியுமா? லிவிங்ஸ்டன் மனைவியோட உடல்நிலை திடீர்னு மோசமானப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாம அவர் கலங்கி நின்னாராம். இத தெரிஞ்சுக்கிட்ட ரஜினி சார் அவரே நேரடியா கூப்பிட்டு 15 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து உதவி இருக்காரு. இந்த உதவிய என்னால வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாது. இன்னைக்கு என் மனைவி உயிருடன் இருக்க ரஜினிதான் காரணம்னு லிவிங்ஸ்டன் கண்ணீர் மல்க சொல்லிருக்காரு. இதனால ரஜினியோட புகைப்படத்தை தன் வீட்டு பூஜை அறையில வச்சு அவர் வழிபடுறாராம். உதவி செஞ்சத வெளிய சொல்லாத ரஜினியோட இந்த பெருந்தன்மை பத்தி நீங்க என்ன நினைக்க? ரஜினி சார் இதே மாதிரி வேற யாருக்கெல்லாம் உதவி செஞ்சிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.